இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா, கோமதி தான் கொண்டு போன கிஃப்டை கொடுப்பமா விடுவமா என்று யோசித்து கொண்டிருக்கிறார். அதை பார்த்த சக்திவேல் அவள் ஏதோ வாங்கி கொண்டு வந்திருக்கா என்று வெற்றிவேல் கிட்ட சொல்கிறார். பிறகு வந்து பாட்டி கோமதியை பார்த்து, நீயும் என்னோட பொண்ணு தான், எதுக்காக ஒதுங்கி போய் நிற்கிறா வான்னு சொல்கிறார். அதனை அடுத்து கதிரம் கோமதியை போய் பாட்டி கிட்ட பேச சொல்கிறார். இதனை தொடர்ந்து கோமதி பாட்டி கிட்ட போய் இப்படியெல்லாம் நடக்கும் என்று நான் கனவுல கூட எதிர்பார்க்கலன்னு சொல்கிறார். மேலும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ஆனந்த கண்ணீர் விடுகிறார். பிறகு கோமதி தான் வாங்கி கொண்டு வந்த வளையலை பாட்டிக்கு கொடுக்கிறாரு. அப்ப ராஜியும் வடிவை பார்த்து என்கிட்ட பேச மாட்டியா என்று கேட்கிறார். அதற்கு வந்த வடிவு, அந்த குடும்பம்தான் பெருசு என்று சொல்லிட்டு போன ஆள் தானே நீ, அப்புறம் உன்கிட்ட என்ன பேசுறதுன்னு சொல்லி கேட்கிறார். பிறகு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போட்டோ எடுப்போம் என்று பாட்டி சொன்னதை கேட்ட சக்திவேல் கோவப்படுகிறார். அதை பார்த்த பாட்டி ஒரு போட்டோ தானே எடுப்போம்னு சொல்கிறார். அதனை அடுத்து கதிர் பாட்டி தாத்தாவோட சேர்ந்து இருக்கிற மாதிரி போட்டோ பிரேம் செய்து கொடுத்ததை பார்த்த பாட்டி சந்தோஷத்தில் அழுகிறார். பிறகு சக்திவேல் கோவப்படுறதை பார்த்த வடிவு அத்தையோட சந்தோஷத்துக்காக தன்னும் அமைதியாக இருக்க என்று சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.